மதர்னா மதர்.
ஆவ் அம்மா ஆ மம்மி டாடி இல்ல மதர்னா அம்மா.
ஆ
ஆ ஆ
ஏய், இந்த மம்மி டாடி பாக்கலாம் வாங்கி சாப்பிட்டுக்கிறியா?
ஆ பார்த்து ரெண்டு பக்கம் பார்த்தாலும் இப்போ உருவம் தெரியும். மேல ஆம்பளை, மேல கீழே பொம்பளை, அப்பா அம்மா.
ஆ, அது மாதிரி மம்மி டாடி இல்ல, என்னை பெற்றாலே எங்க அம்மா முன்னூறு நாள் பத்து திங்கள் என்னை பெற்றாலே எப்படி?
ஆ ஆய் உங்க அம்மா முன்னூறு நாள் பத்து திங்கள் பெத்தாளி. ஆ பத்து திங்கள் உங்களை பெற்றாங்களே அம்மா யாரு?
ஆ, எங்க அம்மா யாரு? குந்தமா தேவி அல்லது மாத்ரா தேவி.
ஓ குந்தமா தேவி மாத்திரா தேவி.
இந்த இருவருக்கும் பிறந்தது ஆயிரம் நவமணிகள் பிறந்தோம்.
இருவருக்கும் பிறந்தது ஐந்து நவமணிகள். பலே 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 பலே.
எத்தனை?
ஐந்து நவமணிகள்.
அதிலே முந்தி முதலாக எங்கள் அண்ணன் இப்ப கூட பெரியவங்க சொல்லுவாங்க, பொறுமையா இருந்தா ஆ பொறுமை
அதுவே முதலாக யாரு? ஆமா, ஆ பொறுமை கடலினும் பெரிது. சபாஷ், பொறுமை கடலிலும் பெரிது.
சைலன்ஸ் போடு.
ஆ சரி, யாரும் பேசாதீங்க. ஆ முக்கியமான கட்டம் பேசாதீங்க.
பொறுமை
ஆ இவரு கோவம் வந்ததுன்னா என்ன ஆகும் தெரியாது. ஆ இல்ல இல்லைங்க,
தூக்க மாட்டிப்போம் போய் பைத்தியக்காரன்.
அது மேல அடிக்காத, கொஞ்சம் கீழே இறக்கி அடி.
ஏய், அப்பப்பட்ட பொறுமையே குணமரத்தை எங்கள் அண்ணன் தருமபுத்திரன்.
ஆ அப்பேற்பட்ட பொறுமையே குணப்படுத்த உங்கள் அண்ணன் ஓ தர்மபுத்திரன்.
யாரு?
தர்மபுத்திரன் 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 தர்மபுத்திரன்.
சத்தமா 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 உண்டோ?
ஆ இரண்டாவது ஓ அது ஏழு.
இரண்டாவது, ஏய், அது ஏன் ஆனையோடு ஆனை, புலியோடு புலி, சிங்கத்தோடு சிங்கம், கரடியோடு கரடி, எதிர் நின்று அடிப்பவன் அவன் யாரு?
ஆனையோடு ஆணை, புலியோடு புலி, சிங்கத்தோடு சிங்கம், கரடியோடு கரடி. ஆமா, அடிப்பவன் யாரு?
ஒன்றா இரண்டா பத்தாயிரம்.
ஒன்றா இரண்டா? ஓ மத வீமாட்சி.
அவன் ரெண்டு.
அவன் இரண்டாவது.
மூன்றாவது முன்னிலும் முன்னழகு, முதுகிலும் சிறகு, அந்த நடை நீண்ட கரம், பள்ளியில பரிசுதனை சொல்லக்கூடிய ஆனால் அழகன் அர்ஜுன பெருமான்.
மூன்றாவது முன்னிலும் அழகி, முன்னில சிறகை, கால்நடை நீண்டகரம், பல்ல பரிசுனை சொல்லக்கூடிய ஆனால் அழகன் அர்ஜுன பெருமான்.
இந்த மூவரும் குந்தாதேவி பிள்ளைகள்.
மூவரும் ஓ குந்தமாதேவி பெற்ற பிள்ளை.
யாரு?
குந்தமாதேவி பிள்ளை.
இந்த மூவரும் குந்தாதேவி பிள்ளைகள்.
ஆமா, குந்தாதேவி பிள்ளை.
ஆனால் நகுல சகாதேவர்கள் இந்த இருவரும் என் சிறிய தாய் மாத்ராதேவி.
ஆனால் நகர சகாதேவர்கள் இருவரும் சிறிய தாய் மாத்ராதேவி.
ஆனால் என் சிறிய தாயும் உயிரோடு இல்லை.
ஆனால் உயிரோடு கிடையாது.
எங்க அப்பா பாண்டு மகாராஜன் அவனும் உயிரோடு கிடையாது.
அவரும் உயிரோடு கிடையாது.
இந்த இருவரும் மாண்டு விட்டார்.
இருவரும் அவர்கள் மாண்டு விட்டார்கள்.
இருதாய் பிள்ளையா இருந்தாலும் நாங்கள் வாழ்வது ஒரு தாய்.
இருந்த போதும் வாழ்வது ஒரு தாய் மக்கள். பலே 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 பலே.
எப்படியே இருதாய் பிள்ளையா இருந்தாலும் யாரை கேளு, இந்த பாண்டவர் பிறந்தது நாங்கள் பிறந்தோம் கானகம்.
ஒரு தாய் மக்கள் இருந்த போதும் ஏங்க பாண்டவர் பிறந்தது பிறந்ததெல்லாம் ஓ கானகம்.
இது என்ன ஊரு?
ஆ இது சிறுவாடி.
ஆ, இன்னும் எட்டு நாள்ல இங்க என்ன நடக்கும்?
ஆ எட்டு நாள்ல ஆ அங்க பாரதம்.
நெருப்பு திருவிழா நடக்கும்.
ஆ நெருப்பு திருநாடகம்.
அந்த நெருப்பு திருவிழாவுக்கு எல்லாம் கடை போடுவாங்க.
ஆமா, கடை போடுவாங்க.
அந்த கடை போடும் போது பதுமை என்றால் என்ன?
ஆமா, ஆ பொம்மை பொம்மை.
பொம்மை, ஆனை பொம்மை, குதிரை பொம்மை, சிம்ம பொம்மை, கரடி பொம்மை, இவங்களாம் அந்த பதுமையோடு தான் விளையாடுவார்கள்.
ஆ ஆனை பொம்மை, குதிரை பொம்மை, சிங்க பொம்மை, கரடி பொம்மை. ஆ ஓ பொம்மையை பார்த்து பொம்மையை வச்சிருந்து விளையாடுவாங்க பசங்க.
இந்த பாண்டவர் நாங்க எப்படி விளையாடுதோம்?
இந்த பாண்டவர்கள் எப்படி வளர்ந்தீங்க?
கானகத்திலே சிங்கத்தோடு சிங்கத்தாக, புலியோடு புலியாக நாங்கள் வளர
ஆனது சிங்கத்தோடு சிங்கமாக, புலியோடு புலியாக. ஓ பூரா ஒரு உண்மையான முறையில் முடிவு கொண்டு வரலாம் நீங்க. சபாஷ்.
அஜித்தே, இது என்னன்னு தெரியுதா?
ஏங்க அதான் பயிர் பயிர் கடை மட்டும்.
ஏய், இந்த கானகத்திலே என் தாய் இருக்கும் பொழுது அங்க என்ன பண்ணும்?
ஆமா, தாய் இருக்கும்போது என்னாச்சு?
ஒரு பர்ணகசாலை ஏற்படுத்தி அங்க அமர்ந்திருக்கும் பொழுது என் தாயை காண்பதற்கு சமணாபுரி வேந்தன் அவன் யாரு?
ஏற்படுத்தி அமர்ந்திருக்கும் போது தாயை காண்பதற்கு சமணாபுரி வேந்தன் யாரு?
அரைக்கடவுள் யமதர்மராஜன்.
அறக்கடவுள் யம தர்மராஜன்.
அந்த யமன் என் தாயை பார்ப்பதற்கு அவன் ஓடி வந்திருந்தான்.
யமன் தாயை பார்க்க ஓடி வந்தான்.
வந்த போதும் அங்க என்ன நடந்தது?
வந்த போதும் என்னாச்சுங்க?
அவன் கரத்திலே கெதாயுதம் இருக்கும்.
கரத்திலே ஆ கதாயுதம்.
என்ன ஆயுதம்?
ஆ கதை கதை.
அந்த கெதாயுதத்தை ஆயிரம் கிங்கிலியர்கள் எத்தனை ஆ வந்தாலும் அந்த கதையை ஒன்றும் பண்ண முடியாதான்.
ஆமா. ஆஹா, ஆயிரம் வலுவுள்ள கிங்கிலியர்கள். ஆமா, திறமைசாலி. அசைக்க முடியாது.
ஆனால் அந்த படக சாலையிலே இந்த கதையை எடுத்து போகாம அந்த யமன் கீழே வைத்து விட்டு போய்விட்டான்.
ஆனால் சாலையிலே ஆமா ஆமா வயர் பண்ணிதான் வச்சுட்டு போயிட்டாரு.
நான் என்ன பண்ணேன்? அப்ப எனக்கு பாச்சின்னு தெரியுமா?
ஆமா, சோத்துன்னு தெரியாத சின்ன பருவம், குழந்தை குழந்தை கை குழந்தை.
எனக்கு சோச்சின்னு தெரியுமா? இல்ல நல்லதுன்னு தெரியுமா? கெட்டதுன்னு தெரியுமா? நான் முட்டி போட்டு திறந்து வரேன்.
ஆமா ஆமா, இப்ப கூட ஆமா ஆ
இப்ப கூட முட்டி போடுற குழந்தை அழுவுச்சுன்னு சொன்னா அவங்க அம்மா தண்ணி போ தண்ணி எடுக்க போயிருப்பாங்க, இல்ல துணி துவைக்க போயிருப்பாங்க, இல்ல எதனா வேலை இருப்பாங்க.
ஆமா, இல்ல சாமி சாமி போயிருப்பாங்க. ஆமா ஆமா, ஆ அதான் சூப்பா முத்தின்னு சொல்லுவாங்க.
அந்த குழந்தைக்கு ஏழு லபர் ஒண்ணு கொடுப்பாங்க பாரு. ஆ இப்ப அதுக்கு
வாயில எட்டு வச்சுன்னா அது மனசு சப்பிக்கினே இருக்கும். ஆமாங்க, அதான் இப்ப கூட ஒரு குழந்தைக்கு வச்சிருந்தாங்க, குழந்தை திரும்ப விட்டு வந்துட்டாங்க பொழுது.
சப்பிக்கின்னு இருக்குமா? அது அதுக்கு பெயரு சூப்பாங்குச்சின்னு பேரு இருக்குது.
ஆமா ஆமா ஆமா. ம் ஆ
அந்த சூப்பாங்குச்சின்னு சொல்லுவாங்க. நான் என்ன பண்ணேன்? நான் முட்டி போட்டு நவுந்து வந்தேன் இந்த பாரு, இந்த கதையை நான் பார்த்துட்டேன்.
நகர்ந்து வரும்போது ஆமா, அடடா, நம்ம பசி இல்லாத பத்தியா சொல்லிட்டாங்க.
அடாடாடாடாடா, நம்ம அம்மா நம்மளுக்கு சூப்பாங்குச்சி வச்சு சொல்லிட்டு இந்த ஆயிரம் கிங்கிலேயர் வந்த போதும் அந்த தூக்கம்
வந்த போதும் அசைக்க முடியாது.
ஆறாவது நீல சட்டா.
யாரு குட்டியா கடையை அத்து போடுவா. நூறு கிராம் நூறு ரூபாய்க்கு வித்து விடுவேன்.
அந்த ஆயிரம் கிங்கிலியர் வந்த பொழுதும் அந்த தூக்கமலை கதத்தை யா ரெண்டு கையால இப்படி தூக்கி அம் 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 அம்.
ஆ ஆமா, அசைக்க முடியாத கதை. ஆமா, நம் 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 அப்படின்னு நீ வாயில வச்சு சாப்பிட்டுக்காத.
அதே பழக்கம் தான் எனக்கு. வாயில வச்சு அம் அம் அம். அவன் வேற போக போக இருக்கிறான் பாரு.
போன காலத்துக்கு கொஞ்சம் கருத்தியா
அப்பேற்பட்டு அந்த யமநகரத்திலே இருக்கக்கூடிய இந்த தண்டாயத்தை அடச்ச இந்த சின்ன சிறு சிசு இந்த குழந்தை இந்த கதியத்தான் சொல்லிட்டு இதுக்கப்புறமும் நாம் எடுக்கலாமா அப்படி என்று அந்த யமதர்மன் அப்ப கொடுத்த கதாயுதம் தான் இந்த கதாயுதம்.
அதான் சொல்ல யமன் காலத்துல இருக்கிற கதை. ஆமா, அடச்சே சிசு. ஆமா, கதை அசைத்து விட்டான். ஆமா, அப்படி என்று. ஆமா, ஓஹோ, ஆ அவர் உங்ககிட்ட பரிசா கொடுத்துட்டு போயிட்டாரு. ஆஹா,
நல்ல முறையோடு இந்த ஐவரும் இந்த ஐவரிலே நான் தான் வீமன் என்று அனைவருக்கும் தெரிஞ்சு விளக்கும்.
ஆமா, விமன் என்று அனைவருக்கும். ஆமா, யார நம்ம
இன்று யாரை பார்க்கணும்? ஏ தமிழ் மாடத்தை சரி.
ஓ ஐயோ மறந்துட்டியா? ஆட்டம் போறீங்கடா, பயமாகுதுடா.
ஏன்னா நான் மட்டும்
முடி மட்டும் கண்ணு விடுடா. ஏய்
இந்த காலையில
உனக்கு ஓரமா தான் இருக்குது.
ஆ இந்த காலையில
ஏன்டா அவங்க அங்க வந்து பாத்துருந்தாங்கிறாங்க ஆட்டோமா என்னன்ட்டு. ஆட்டுக்காரன் அந்த பையன் யூடியூப்ல போடுறதாங்களா? யூடியூப்ல போடுறதாங்கன்னு
ஐயா முறையோடு
நல்ல முறையோடு என்னீர் பொற்பத கமலங்கள்
ஆட்டோ கூட சொல்லிட்டு போனாங்க அந்த பையன்.
பொற்பாத கமங்களில் ஆமா
விழுந்து வணங்கினால் ஒரு குறையில்லாமல் நல்ல முறையோடு நீயும் உன் மனைமக்களும் பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி
முறையோடு மனைவி மக்களோடு
தல
நூறாண்டு வாழ வேண்டும் என்று
வாழ வேண்டும் என்று.
வேணாம்.
உனக்கு நான் ஆசீர்வாதம் தந்தேன்.
ஆமா, அடியவன் அடியவாணி வந்திருப்பது வீமாட்சி என்று தெரிந்த விஷயம்.
எழுந்திருக்கண்ணு. ஆமா, ஓடியா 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 ஓடியா.
சபை நோக்கம்
கை தெரியுதுடா, கை தெரியுதுடா, கம்முனுடா. நீ எதை யாடக்கு முடக்கா பண்ணாத, கல்ல தப்பு வாயிலே போட்டுரு.
இவர் பாதத்தை பெற்றோருக்கெல்லாம்
அச்சோ
தக்கால் போலக்கும் தன்னை கருப்பட்டு
வளைச்சிடாமல்ல.
இந்த வறுமை தாரும் பூபாலும் என் மனதில்லாத மாதேவர் முடியோ.
நான் பாத்துதாங்கிறாங்க.
இந்த மனதில்லாத பூதேவர் ரூபன் மகராசன் ஒரு
ஆட்டம் வேணா சொல்லிட்டு போறாங்க. வீமா பையன் ஆசை
ரூபானாதேவி
அழகி வீழையிடை உன்னை இசைப்பாய். ஒரு துயத்தீரும் அலோகே அந்த குமார்
ஆ வேகமா போய் வரணும்.
பபோன் எள்ளுக்குள் நினைவோலும் கண்ணுக்கு மைபோலும் காத்து வரக்கூடிய உலக ரட்சிகன் வைகுந்தவாசன் நமோ நாராயணன் அப்பன் திருவடிக்கும் அந்த நாராயணனுக்கு தங்கை வக்கப்பட்டு மறுமால சூடிய பாஞ்சாலன்
ஆ எள்ளுக்குள் எண்ணெய் போலும், கண்ணுக்குள் இமை போலும் வரும்படியான ஆமா ஆ நமோ நாராயணன் திருவடிக்கும் நாராயணுக்கு ஆமாங்க
இப்போ பின்னாடி இருக்கா?
மகளாக வந்தவையே பெருமாள் தனக்கு தங்கைமலா பிறனக்கா தரும யாசியாலே சக சமுத்திரம் தந்து வருவாய் என் முன்னே மலர்கொடி மாது அப்பேற்பட்ட பாஞ்சாலி அம்மன் திருவடிக்கும் நம்மளையெல்லாம் கண்டு கழிக்க வந்த தாய் தந்தை தமையன் நம்பி சகோதர சகோதரி ஏனையற்றோர்கள் இவர் அனைவர் திருவடிக்கும் நம்ம நாடகாசிரியர் உங்கள் அனைவருக்கும் இந்த அடியே ஒன்றும் பெரிய நாயினும் கடியே சிறிய சபா வணக்கம்.
மகளாக வந்தவுமையே வேற என்னங்க ஆசையாலே தந்தி மலர்கொடி மாது பாஞ்சாலியுமே அப்பேர் கொண்ட ஆமா திருவடிக்கும் நம்ம எல்லாம் கண்டு களிக்கூடிய சகோதர சகோதரிகள் என அனைவர் திருவடிக்கும் நாடக ஆசிரியர்கள் அனைவருக்கும் அரியேன் பெரியேன் அரியேன் சிறியேன் வணக்கம்.
ஏய், இப்ப நம்ம எங்க போகணும்?
ஐயா ஐயா தினந்தோறும் வேட்டையாடி பசங்க கூட விளையாடி திரும்பி வீட்டுக்கு போகணும், அது வழக்கம்.
ஆ போகலாமா?
அதே மாதிரி போகலாம்.
ஓடியா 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 ஓடியா.
ஆ
அம்மா வேற ஊத்துது வரேன்.
ஏய் அஜித்தே,
ஏங்க
ஏண்டா அஜித்தே,
ஆ
வீட்டுக்கு வந்துட்டோம்.
ஆ வளரு கம்மு.
வீட்டுக்கு வந்த போதும் எந்த நேரத்திலும் எங்க அம்மாவுக்கு அவங்க எதனா சத்தம் போட்டு இருப்பாங்க, இல்ல எங்க அண்ணனா ஏதாவது சொல்லிட்டு இருப்பாரு, இல்ல என் தம்பிமார்கள் என் தமையன் தம்பி எதனா பண்ணுவாங்க.
ஆ ஆமா ஆ அவங்க மண்ணு வேலை செஞ்சுன்னு இருப்பாங்க, அவர் ஏதாவது சொல்லின்னு இருப்பாரு, தம்பி மார்கள் விளையாட்டுன்னு இருப்பானுவ. ஆமா
என்ன வீடே ஒரு அமைதியா இருக்குது,
ஒரு
ஏய் கத்துங்கடா எல்லாம் சேர்ந்து.
ஒன்னும் தெரியலையே.
ஏங்க கதவு கூட சாத்திருக்குது.
அமைதியாகதா வர்றா, அமைதியாகதா கத்துங்க.
உன்னால கதவு புடி தூங்கிட்டாங்களோ?
இல்லைங்க, அவங்க கதவை மூடிக்கினா எல்லாம் ஒகேனக்கல் டூருக்கு போயிட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆ ஏய் நபி
என்ன கிளியில
ஒகேனக்கல்
அப்படின்னு விட்டு பல இருக்குதா?
ஒகேனக்கல் தெரியாதாடா?
இப்ப வந்த வீட்ல இருந்தியா? இப்ப வந்த வீட்ல இருந்தியா?
தருமபுரியில இருக்குதா? தண்ணி தண்ணி ஊத்துது ஒகேனக்கல் அருவி தெரியாதா?
சொல்ற டேய். ஏய்
அதெல்லாம் தெரியாதா எனக்கு தெரிஞ்சது
உனக்கு தெரிஞ்சது என்னதான்?
சொல்றா.
என்ன?
ஆ ஆ ரெண்டு மத்தளம், ரெண்டு ஒரு பொட்டி, ரெண்டு தாளம்,
தாய் என்னடா?
ஆ அவ்வளவுதான்.
அதுதான் தெரியும். ஏங்க ஒருவேளை டூருக்கு போட்டாங்களோ?
கதவு வேற பூட்டிட்டு இருக்குது.
இல்ல பசி எடுக்குதுன்னு சாமி நீ உண்டல உண்டை கோழி குண்டு வாங்கி தொண்ணு போட்டாங்களா?
நான் அப்பல.
என்ன கோயில்ல உண்டை கட்டி தூண பரம்பரை எங்க பரம்பரை.
இல்ல கேக்குறேங்க.
அட முண்டம்
ஆ
ஏய் உதயா,
ம்
ஆ அதானே ஒருவேளை
எங்க போயிருப்பாங்க?
ஒருவேளை கெடுகாரங்க அம்மா பார்க்க போயிருப்பாங்களோ?
இல்லையா? அப்படி கூட கடை காலையில பன்னெண்டு மணிக்கு தான் திறப்பாங்க. கடைக்கு போவாங்க.
என்ன கடா
ஆஹா, ஐயோ டீ கடை, டீ கடை
ஏண்டா என்கிட்ட சொல்லாம எங்கேயும் போக மாட்டாங்க.
எங்கேயும் போக மாட்டாங்க.
யாரு
ஆ, இப்ப தாங்க எனக்கு ஞாபகம் வருது.
நானே நானு அஜித்து.
உங்க அம்மா என்ன கூட்டாங்க, டேய் கண்ணு அஜித்த, இந்த மாதிரி நாங்க இந்த மாதிரி வாரணாவர நதிக்கரைக்கு ஓரம் ஒரு அழகு மாளிகை இருக்கிறது.
ஆ ஆமா. ஓஹோ.
அந்த அழகு மாளிகையில நாங்க தங்கி ஒரு திலோத்தப்பனை கைகாரியம் செய்ய போறோம்.
ஆ ஆ
அதனால நாங்க எல்லாம் போய் நிக்கிறோம்.
ஆ
பீமா எங்க விளையாட போனோம், அவன் ஒன்னும் வரல.
போயிட்டான். ஆ ஓ,
வீட்டுக்கு வந்தா அவன் இந்த மாதிரி வாரணாவாத எல்லைக்கு அனுப்பி விடு அப்படின்னு உங்க அம்மா என்கிட்ட சொல்லிட்டு போனாங்க.
என் தாயும் தமையன் இவங்க ஆறு பேரும் அப்ப முன்னாடி போய் எங்க அம்மா சேர்த்தா ஆ சேர்த்தா ஆறு பேர்.
ஆமா, தமையன் தம்பிமார்கள். ஆமா, அஞ்சு பேர் முன்னாடி போட்டாங்க. அஞ்சு பேரு, இல்ல நீ ஒன்னு சேர்த்து ஆறு பேரு.
அப்ப அவங்க முன்னாடி போயிட்டாங்க.
நீ வரணுமா? ஆ,
உங்ககிட்ட இந்த மாதிரி வீமனை பார்த்தா அவங்ககிட்ட சொல்
வீமனை பார்த்தா சீக்கிரம் அனுப்பி வைப்பா கண்ணு, உனக்கு புண்ணியமா போவோம் அப்படின்னு எனக்கு ஒரு குச்சி மிட்டாய் கொடுத்தாங்களே, நான் வாங்கி சாப்பிட்டுட்டே இருப்பேன்.
முட்டாயா
ஆமா, என்ன குழந்தைங்களுக்கு எல்லாருக்கும் கொடுக்கணும் இல்ல?
அது என்ன கரும வந்துருவோம்.
ஆ, அப்ப இப்போதைக்கு வாரணாவத எல்லைக்கு போகணும், அழகு மாளிகை.
அப்ப நம்ம எங்க போகணும்? ம் போலாமா? ஓடியா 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 ஓடியா.
ஏய் நீ ஓவரா பண்ற. பாட்டி விட்டுட்டான்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தான் சிறுவாடி.
உன் ஃபேஸ் தெரியுதுடா அதுல.
அழகான
சரி சரி.
அழகான வயிற்றுக்கு இது என்ன வம்போ? அழகான
நீ கம்முன்றா.
ஏய் ஒருத்தன்
அன்னம் அளிப்பவர் உண்டோ? அழகான வயிற்றுக்கு இது என்ன வம்போ?
ஒருத்தன் ஆனே பண்ண.
அளிப்பவர் உண்டோ?
ஆன்ல தான் இருக்கு.
கேமரா நல்லா தான் இருக்குதா?